ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது ஐடி துறையில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என கூறும் ஐடி துறையில் வல்லுநராக வர வேண்டும். ஒருத்தர் பிரகாசமாக இருக்கிறது ஐடி துறையில் யார் ஒருவர் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவார் என்று பார்ப்போம். ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு கிரகம் ஐடிக்கு தொடர்புடைய கிரகம் ராகு பகவான். ஏனென்றால் ராகு நல்ல வலிமை பெற்று இருந்தால்தான் ஒருத்தர் ஐடி துறையில் வர வேண்டும். ராகு வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு கிரகம். ஐடி துறையில் பெரும்பாலும் வெளிநாட்டு சார்ந்த ஒரு தொழில் நம் நாட்டில் இருந்தாலும், ஆகவே ராகு பகவான் நன்கு அமைந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால்தான் உங்களுக்கு ராகுவோட ராசியோ அல்லது லக்னமாக இருந்து அல்லது ராகு நட்சத்திர சார்ந்திருந்தால் இவருக்கு வெளிநாட்டில் தொடர்புள்ள ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எனக்கூடிய ஐடி துறையில் மிக பிரகாசமாக இருக்க முடியும். அது ஒரு கிரகம். இரண்டாவதாக மிக முக்கியமான ஒரு கிரகம் என்னென்றால் புதன். புதன் ஆட்சி உச்சம் பெற்று நன்கு அமைந்து பத்தாம் இடம் தொடர்பு இருந்தால் தொழில் சார்ந்த இருந்தால், புதன் என்றால் புத்தி கூர்மை. ஏனென்றால் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவருக்கு மிக மிக புத்தி கூர்மையோடு அவர்கள் அந்த வேலை உத்தியோகத்தில் இருந்தால்தான் அவர்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் தான் அவங்களுக்கு ஷார்ப்பாக எப்பொழுதும் புதன் கணக்கு தொடர்பாக இருக்கும். ஏனென்றால் அந்த புத்தி கூர்மை இருந்தால்தான் அவர் நல்லா பிரகாசமாக இருக்க முடியும். நல்ல ஒரு ஐடி ஃபீல்டு நல்லா ஷைனிங்காக இருக்குன்னா அதுக்கு புதன் ரொம்ப முக்கியம். ஆட்சி உச்சம் பெற்று பகை பெறாமல் நீசம் பெறாமல் இருந்து பலமாக இருந்தால் புதன் கிரகம் பத்தாம் இடம் தொடர்பு இருந்தால் இவர்களுக்கு ஐடி சம்பந்தமான துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆகவே ராகு புதன் இரண்டுமே வலுப்பெற்று இருக்க வேண்டும். கூடவே சனி கிரகம். சனி கிரகம் தொடர்பு ராகுவோட இருந்தால் இவங்க ஐடி ஃபீல்டில் ரொம்ப நாள் இருக்கலாம். இந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக கூட ஐடி ஃபீல்டில் இருக்கிறது சனியோட கிரகம். ஆகவே ராகு புதன் சனி மூன்றும் முக்கியமாக புதன் கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இவை இருந்தால் இவர்களுக்கு ஐடி துறையில் மிக பிரகாசமாக வலம் வருவார்கள். நன்றி, வணக்கம்.